வணக்கம். அமெரிக்கா தற்போது ஆசியாவில் தமது செல்வாக்கை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. ஆப்கானிஸ்தானில் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை, ஆப்கானிஸ்தான் வேண்டாம் என்று கூறி வெளியேறியது அமெரிக்கா. ஆனால் அமெரிக்க அரசாங்கமும் ட்ரம்பும் இப்போது அந்த விஷயத்தில் மிகவும் வருந்துவதாக தெரிகிறது. அதனால் தான் இப்போது ட்ரம்ப் ஆப்கானிஸ்தானில் உள்ள ஒரு விமானத்தளம் அமெரிக்காவிற்கு தேவை என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இது உலக அரசியலில் மிகவும் விவாதிக்கப்படும் ஒரு தலைப்பாகவே மாறியுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் அமெரிக்காவிற்கு இடையிலான உறவு மோசமடையவோ அல்லது மேம்படவோ சமமான வாய்ப்புள்ள ஒரு விஷயமாகும் அது. அதாவது அமெரிக்க இராணுவம் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பச் செல்லும் என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். அதற்கான காரணம் அங்கு பாக்ராம் என்ற ஒரு விமானத்தளம் உள்ளது. அந்த விமானத்தளம் சோவியத் காலத்தில், சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானில் செல்வாக்கு செலுத்திய காலத்தில் உருவாக்கப்பட்டதாகும். பின்னர் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் வலுவாக ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் மேலும் மேம்படுத்தப்பட்டது அந்த விமானத்தளம். அந்த விமானத்தளத்தை தான் தங்களுக்கு திரும்ப வேண்டும் என்று அமெரிக்கா இப்போது கூறுகிறது. ஆப்கானிஸ்தானிடம் அந்த விஷயத்தை கோரியுள்ளது அமெரிக்கா. அதற்கு ஒரு அங்குலம் கூட அமெரிக்காவிற்கு கொடுக்க மாட்டோம், தேவைப்பட்டால் மேலும் 20 ஆண்டுகள் போர் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஆப்கானிஸ்தானின் தாலிபான் ஆட்சி இப்போது பதிலளித்துள்ளது. அமெரிக்கா ஏன் இந்த விமானத்தளம் மீண்டும் தேவை என்று சொல்கிறது தெரியுமா? சீனா அதன் அணு ஆயுத சோதனைகளை நடத்தும் பகுதிகளுக்கு அருகிலுள்ள ஒரு விமானத்தளமாகும் அது. மிக அருகில் இல்லை என்றாலும் அதற்கு குறைந்த தொலைவில் உள்ள ஒரு விமானத்தளமாக அது அமைந்துள்ளது. அங்கு அமெரிக்கா மீண்டும் செல்வாக்கை உறுதிப்படுத்தினால் சீனாவின் நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் சீனாவுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகளை எடுக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். சீனா தைவானை கைப்பற்ற முயற்சிக்கும் என்ற ஒரு மதிப்பீடு அமெரிக்காவிற்கு உள்ளது. சீனா தாய்வானை விட்டுவிடும் எண்ணத்தில் ஒருபோதும் இல்லை. இந்த நிலையில் சீனா தைவான் போர் நடந்தால் அப்போது சீனாவுடன் ஒரு போர் செய்ய அமெரிக்கா தயாராகி கொண்டிருக்கிறதோ என்ற சந்தேகமும் உள்ளது. வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய இடங்களில் வலுவாக நிலைத்து சீனாவை எதிர்கொள்ளும் ஒரு நோக்கம் அமெரிக்காவிற்கு நிச்சயம் உள்ளது. அதே நேரம் எதிர்காலத்தில் எதிரியாக மாறக்கூடும் என்று அமெரிக்கா கருதக்கூடிய இந்தியாவின் மீதும் ஒரு கண் வைக்க முடியும். எனவே ஆசியாவில் குறிப்பாக இந்தியா மற்றும் சீனாவிற்கு அருகில் தங்கள் இராணுவ சக்தியை அதிகரிக்கும் ஒரு நோக்கம் அமெரிக்காவிற்கு உள்ளது. ஆப்கானிஸ்தானின் பார்வான் மாகாணத்தில் பண்டைய நகரமான பாக்ராமிற்கு அருகில் இந்த விமானத்தளம் அமைந்துள்ளது. இந்த விமானத்தளம் காபூலில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த விமானத்தளத்தின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இது பெரிய போர் விமானங்கள் மற்றும் சரக்குகளை கையாளும் திறனை கொண்டதாகும். அந்த வகையில் அமெரிக்கா அதை மேம்படுத்தி உள்ளது.
கிட்டத்தட்ட 10-20 ஆண்டுகளாக அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்தது தெரிந்த விஷயம்தான். அமெரிக்காவின் ஆதரவுடன் செயல்பட்ட ஒரு பாவை அரசாங்கமும் அங்கு இருந்தது. அந்த நேரத்தில் அமெரிக்கா தங்களுக்கு தேவையான அனைத்தையும் அங்கு செய்தது. இப்போது தாலிபான்கள் அதை எதிர்க்கிறார்கள், அதை கொடுக்க முடியாது என்று கூறுகிறார்கள். மேலும் 20 ஆண்டுகள் போர் செய்யவும் தங்கள் தயாராக இருப்பதாக கூறியுள்ளார்கள் தாலிபான்கள். இந்நிலையில் இங்கு இரண்டு சாத்தியங்கள் உள்ளன. ஒன்று, அமெரிக்கா ஒருவேளை பலத்தை பயன்படுத்தி அதை கைப்பற்ற முயற்சிக்க கூடும். ஏனெனில் அந்த விமான தளம் மிகவும் அவசியம் என்று ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் ட்ரம்ப் ஒருவேளை அதற்கு தயாராகவும் இருக்கலாம். தாலிபான் அவ்வளவு பெரிய இராணுவ சக்தி அல்ல, ஆனால் அவர்களுடன் போர் செய்து வெல்வதும் எளிதானது அல்ல. அமெரிக்காவின் ஏதேனும் நகரங்களை இலக்கு வைத்து ஏவுகணை வீசும் வகையிலான இராணுவ சக்தி அல்ல தாலிபான். அதற்கு போதுமான கண்டங்களுக்கிடையே பயணிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அவர்களிடம் இல்லை. வடகொரியாவிடம் அமெரிக்கா இப்படி விளையாடாது, காரணம் அவர்களிடம் அந்த விஷயம் உள்ளது. ஆனால் தாலிபான் அவ்வளவு பெரிய சக்தி அல்ல. எனவே திடீரென்று அமெரிக்காவின் பல விமானங்கள் பறந்து சென்று அந்த விமானத்தளத்தில் இறங்கினால் ஒருவேளை தாலிபான்களால் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்படும். அந்த பகுதியை விரைவாக கைப்பற்ற அமெரிக்காவால் நிச்சயம் முடியும். தாலிபான் அமெரிக்காவுடன் போர் செய்து கொண்டிருக்கும், அது நீடிக்கும். ஆனால் அமெரிக்கா விரும்பினால் கைப்பற்றிவிட முடியும். தாலிபானுடன் போர் செய்த அனுபவமும் அமெரிக்காவிற்கு உள்ளது. எனவே அமெரிக்கா அப்படி யோசிக்கும் சாத்தியமும் நிச்சயம் உள்ளது. இரண்டாவது சாத்தியம் என்னவென்றால், இப்போதும் தாலிபான் ஆட்சியை அமெரிக்கா அல்லது உலக நாடுகள் அங்கீகரிக்கவில்லை. எனவே தாலிபான் ஆளும் ஆப்கானிஸ்தானை அமெரிக்கா அங்கீகரிப்பதற்கு தயாராக கூடும். 7 அல்லது 8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள சொத்துக்கள் ஆப்கானிஸ்தானின் முன்னாள் அரசாங்கத்தின் சொத்துக்கள் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் உள்ள பல வங்கிகளில் உள்ளன. அவையெல்லாம் முடக்கி வைக்கப்பட்டுள்ளன. எனவே அவற்றை விடுவிக்க அமெரிக்கா தயாராக உள்ளதென்று தெரிந்தால் தாலிபான்கள் ஒருவேளை அனுகூலமாக பதிலளிக்கக்கூடும். அவ்வாறு தாலிபான்களுக்கு நன்மை அளிக்கும் விதமான சலுகைகளை அறிவித்தால் ஒருவேளை தற்காலிகமாக குறைந்தபட்சம் ஒரு குத்தகை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தாலிபான் அந்த விமானத்தளத்தை அமெரிக்காவிற்கு கொடுக்கலாம். ஏனெனில் அதன் மூலம் தாலிபானுக்கு வளர்ச்சி கிடைக்கும், நிறைய நிதி கிடைக்கும், நல்ல குத்தகை கிடைக்கும். மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடனான உறவுகளும் மேம்படும். இந்த நடவடிக்கையில் ஒருவேளை பாகிஸ்தான் தலையிடும் சாத்தியம் உள்ளது அமெரிக்காவிற்காக. ஆனால் india, russia, china ஆகிய நாடுகள் அதற்கு அனுகூலமாக நடந்து கொள்ள வாய்ப்பு மிகவும் குறைவுதான். இந்த நாடுகளின் ஆதரவு இந்த விஷயத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு கிடைக்குமா என்பது நமக்கு தெரியாது. குறிப்பாக ரஷ்யா ஆதரிக்க வாய்ப்பே இல்லை. மட்டுமல்ல, சீனாவை பொறுத்தவரை இது அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படும். எனவே இந்த விஷயத்தை தாலிபான்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். எப்படியோ இந்த விஷயத்தின் மூலம் மீண்டும் ஒரு மோதல் சாத்தியம் காணப்படுகிறது.